அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நெக்ஸ்ட் வீக் நீ promo. அவ கர்ப்பமாக இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்படி இருந்துட்டு என்ன சின்னத்தை அக்கா கர்ப்பமாயிட்டான்னு ரொம்ப பயத்தில் இருக்கீங்க போல, ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் பைத்தியம் மாதிரி இருந்திருப்பீங்களேன்றாங்க. ஏய் என்ன சொல்லிட்டு இருக்க, நான் சொன்னது எல்லாமே போய் அக்கா ஒன்றும் கர்ப்பமாக இல்லைன்றாங்க. நீங்கள் ஒன்று யோசிக்க மாட்டீங்களா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பிரிஞ்சுதான் இருக்காங்க, நீங்கள் யோசிக்கலையே என்னன்றாங்க. அப்படி இருந்தும் எப்படி அக்காவும் குட்டி பஸ் ஒன்று சேருவாங்க, எப்படி அக்கா கன்சீவாக, இதெல்லாம் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்துருந்தா நீங்கள் இப்படி பேசுவீங்களா அப்படின்றாங்க. என்னடி இதை பயப்படுத்திட்டு இருக்கியான்றாங்க. எந்த அளவுக்கு பயந்தீங்கல்ல, ஆனால் உங்களை அப்படி பார்க்கும்போது எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமான்றாங்க. அப்படி குளு குளு குளுன்னு இருந்துச்சு எனக்குன்றாங்க. இப்படியெல்லாம் ஓவராக பண்ணிட்டு இருக்காதுன்னுவாங்க. என்கிட்ட தேவையில்லாத ஆடிட்டு இருக்கேன்னுவாங்க. நான் எங்கள் அண்ணன் ஸ்ட்ரைட்டாக தான் நின்றுட்டு இருக்கேன்னுவாங்க. என்ன திமிரா, திமிரு ஒன்றும் இல்லையே, நார்மலாக தானே பேசுகிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரிக்கு செம டென்ஷன் ஆயிடுது. அப்புறம் வரட்டா அப்படின்னு அப்படி கலாய்ச்சிட்டு போயிடுவாங்க. ச்சே நான் கூட உண்மையாகவே கர்ப்பமாக இருக்கணும்னு நினச்சி நைட்டு ஃபுல்லாக தூங்காத பைத்தியம் மாதிரி இருந்தேன். ஆனால் இவன் என்னன்னா நம்ம கிட்ட பொய் சொல்லி நம்ம ஏமாத்திட்டு இருந்திருக்காச்சே, கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ பயந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கர்ப்பம் இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம்ட்டு சுந்தரிக்கு அப்போதான் போன உயிரே திரும்ப வந்த மாதிரி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.